கோயம்புத்தூர்ல அதுல இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதிகள்ல வந்துட்டு aiadmk தான் எம்எல்ஏ. அவங்களுடைய சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் எல்லாரும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அங்க பாத்தீங்கன்னா திமுக முதலிடம் ஜெயிச்சிருச்சு, போயிட்டு வெற்றி பெற்று விட்டது. இரண்டாவது இடம் பாத்தீங்கன்னா 4,56,000 ஓட்டோட அண்ணாமலை இரண்டாவது இடம். இவருடைய அந்த சிங்கை ராமச்சந்திரன் அப்படின்ற aiadmk வேட்பாளர் பாத்தீங்கன்னா அதிமுக வாக்குல வந்துட்டு பாதி ஓட்டு தான் வாங்கியிருக்காரு, 2,35,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. இது எங்கேயாவது சாத்தியம்? அதெல்லாம் அதிமுகவை விட 2 மடங்கு வாக்குகள் பாஜக பெறக்கூடிய அளவிற்கு ஒரு தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கிறது இப்பதான் நம்மளே கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது எப்படி வந்துச்சு? இந்த கேள்வியை நான் நேற்று ஊடகவாதத்திலையும் நான் கேட்டேன். இது எங்க இருந்து வந்துச்சு, எப்படி முடியும் இது, அப்படி என்ன செஞ்சிருக்காங்க? ஒன்றுமே கிடையாது, எல்லாம் இந்த இவிஎம் தான். ஆக இதை வைத்துக் கொண்டு இவர்கள் அழகாக அஇஅதிமுகவை சரித்திருக்கிறார்கள். இவிஎம் பற்றி பேசியவர்கள் எல்லாம் இதற்கு மேல் வாயை திறக்க மாட்டார்கள், இன்னும் 5 வருடத்திற்கு பேச மாட்டார்கள். ஏன் பேசக்கூடாது? ஏன் பேச மாட்டோம்? இப்பவும் சொல்றேன், நீங்க உங்களுடைய கூட்டணி ஜெயிச்ச 292 தொகுதிகள்ல இல்ல நீங்க ஜெயிச்ச 240 தொகுதிகள்ல மட்டும் விவிபேடை எண்ணி ஒரு 40 தொகுதியில மட்டும் முடிவு சொல்லுவோமே. 40 தொகுதிகள்ல விவிபேட் இன்னொரு எப்படின்னு ஒரு மாசத்துக்கு இருக்க போகுது. ஏன்னா 45 நாள் வரைக்கும் அப்படியே தான் இருக்க போகுது. அதுக்குள்ள மோடி அவர்களே சவால் விடுறேன், தேர்தல் ஆணையத்துக்கு சேர்த்து சவால் விடுறேன். வெறும் 40 தொகுதிகள்ல மட்டும் விவிபேடையும் இவிஎம்மையும் எண்ணி, இவிஎம் எண்ணியாச்சு, எண்ணி தானே மார்க் அந்த ஃபார்ம் இருக்குது. விவிபேடை மட்டும் போட்டு எண்ணுங்க, ஒரு 10 நாள் எடுத்துக்கோங்க மெதுவா. ஆனா எதிர்கட்சிகளுடைய முகவரெல்லாம் இருக்கணும். எண்ணி ஒப்பிட்டு முடிவு அறிவிங்க, உங்களுக்கு தைரியம் இருந்தது. இது 40 தொகுதி இருக்காது உங்க கையில. ஒரு கட்சி வளருது அப்படின்னோம்னா எல்லா இடத்துலையும் தானே வளரணும். கோயம்புத்தூர்ல வளரும், நாமக்கல்ல வந்து டெபாசிட் போயிடுமா? அது எப்படி? அதையும் வளர்க்கணும்ல அண்ணாமலை. மக்களை ஏமாற்றாதீர்கள். மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு, நம்ம பேசுறதெல்லாம் உண்மையாயிடும் அப்படின்னா அது ஊடகத்துக்கு பொருந்தும். ஏன்னா அவங்க நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டு அவங்க அப்படியே போயிட்டு செய்தி சொல்லுவாங்க, அண்ணாமலை சொன்னார், அண்ணாமலை தான் சொன்னாரு 40 இடங்கள்ல பாருங்க இந்த தேர்தலுக்கு அப்புறம் என்ன பார்த்தாச்சு, என்ன ஆச்சு?
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம் தோழர்களே, ரூஸ்டர் செய்திகளின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அந்த கட்சி தமிழ்நாட்டை 30 ஆண்டு காலம் ஆளுங்கட்சியாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மொத்தம் உள்ள அது போட்டியிட்ட 34 இடங்களில் மற்றதெல்லாம் கூட்டணிக்கு விட்டு கொடுத்தாங்க. அந்த கட்சிகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸப்ட் அந்த தமாக தவிர. அது டெபாசிட் இழந்து போச்சு. அது இல்லாமல் பார்த்தீர்களானால் aiadmk மட்டும் 7 இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறது, 10 இடங்களில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது அந்த கட்சிக்குள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியையும் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்கிறது. ஏன்னா இந்த அளவிற்கா இந்த கட்சி தோற்றுப்போகும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நாம் எதிர்பார்த்தோம்.
நாம் சொன்னோம், இந்த தேர்தலில் நீங்கள் பழைய வீடியோக்கள் நம்முடைய பதிவுகள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், தாமரை சின்னத்தில் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை போட்டியிடுமாறு பாஜக வலியுறுத்துவதற்கு மெய்யான காரணம் அந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு இரண்டு கட்சிகளை, குறிப்பாக எடப்பாடி தலைமையிலான அஇஅதிமுகவையும் அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டுகளையும் அப்படியே களவாடி, இவிஎம் மூலமாக களவாடி தங்களை இரண்டாவது பெரிய கட்சியாக கொண்டு வந்து நிறுத்துவதற்கான முயற்சி என்று முயற்சிப்பார்கள். அதற்கான திட்டம்தான் தாமரை சின்னத்தில் போட்டியிடுமாறு எல்லோரையும் வலியுறுத்துவது என்று நான் சொல்லியிருந்தேன். எனவே நமக்கு இதுல ஒன்றும் எந்த விதமான ஒரு ஆச்சரியமும் கிடையாது, இப்படித்தான் முடியும்னு தெரியும். ஏன்னா அஇஅதிமுகவை பலவீனப்படுத்திவிட்டு இவ்வாறு செய்தால் மக்கள் என்ன நினைப்பார்கள்? இப்பொழுது யாராவது இவிஎம்ல தான் இதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுமா? இல்லை எந்த அதிமுக காரனாவது எப்படி கோயம்புத்தூர்ல அதுல இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதிகளில் வந்துட்டு aiadmk தான் எம்எல்ஏ, அவங்களுடைய சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் எல்லாரும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அங்க பாத்தீங்கன்னா திமுக முதலிடம் ஜெயிச்சிருச்சு, போயிட்டு வெற்றி பெற்று விட்டது. இரண்டாவது இடம் பாத்தீங்கன்னா 4,56,000 ஓட்டோட அண்ணாமலை இரண்டாவது இடம். இவருடைய அந்த சிங்கை ராமச்சந்திரன் அப்படின்ற aiadmk வேட்பாளர் பாத்தீங்கன்னா அதிமுக வாக்குல வந்துட்டு பாதி ஓட்டு தான் வாங்கியிருக்காரு, 2,35,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. இது எங்கேயாவது சாத்தியம்? அதெல்லாம் அதிமுகவை விட 2 மடங்கு வாக்குகள் பாஜக பெறக்கூடிய அளவிற்கு ஒரு தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கிறது இப்பதான் நம்மளே கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது எப்படி வந்துச்சு? இந்த கேள்வியை நான் நேற்று ஊடகவாதத்திலையும் நான் கேட்டேன். இது எங்க இருந்து வந்துச்சு, எப்படி முடியும் இது, அப்படி என்ன செஞ்சிருக்காங்க? ஒன்றுமே கிடையாது, எல்லாம் இந்த இவிஎம் தான். ஆக இதை வைத்துக்கொண்டு இவர்கள் அழகாக அஇஅதிமுகவை சரித்திருக்கிறார்கள். aiadmk ஒரு இடத்துல கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா வின் பண்ற இடத்துக்கு அளவுக்கு போய் அதுக்கப்புறம் பின்னாடி குறைஞ்ச ஆயிரங்களை பல பல ஆயிரங்கள் ஓட்டுல விட்டு தோத்துருக்குது. விருதுநகர்ல வந்துட்டு தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் அதே மாதிரி சில ஆயிரம் ஓட்டுகள்ல தோத்தாரு. அந்த மாதிரி அவர்கள் பலம் வாய்ந்த இடத்துல வந்துட்டு கூட்டணி கட்சி பலம் வாய்ந்த இடத்துல வந்துட்டு அவங்க நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் aiadmk பல தொகுதிகளில் இப்ப தென் சென்னையில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழிசை வந்துட்டு 2,90,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அஇஅதிமுகவினுடைய ஜெயவர்தன் வேட்பாளர் அவர் பாத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கும் குறையா வாங்கியிருக்கிறார். 1 லட்சம் ஓட்டுக்கு மேல அதிமுகவை விட பாஜக பெற்றிருக்கிறது. முதல்ல தென் சென்னையில 3 லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கான அளவிற்கு பாஜக வளர்ந்திருக்கிறதா கேள்விக்குறி. ஆனா ஒரு விடயம் நம்ம இதையும் சொல்லியிருக்கோம், இந்த சென்னையில இருக்கக்கூடிய தென் சென்னை மத்திய சென்னை தொகுதிகளில் அங்கே வாழக்கூடிய பிராமணர்கள், குஜராத்திகள், மார்வாடிகள், வெளிமாநிலத்தவர், இவங்க எல்லாருமே முதல் முறை அதிமுக விட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது உண்மை. ஓட்டு போட்டாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சது, டிசர்னிபிள். ஒன்று நம்ம அதை எழுதணும், பேசணும். அப்போ ஆனாலும் அது அதிமுகவை தாண்டக்கூடிய அளவிற்கா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஆனாலும் அதிமுக பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை பத்தி ஒரு ஆழமான ஒரு ஆய்வை அஇஅதிமுக செய்யவே இல்லை. கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்கின்ற இடத்துக்கு வரும்போது கூட சசிகலாவும் ஓபிஎஸ் தான் கவலைப்படுறாங்களே ஒழிய இபிஎஸ் அதை பத்தி கவலைப்படவே இல்லை. வேண்டாம், அவங்கெல்லாம் வேண்டாம், நாங்க பலமா தான் இருக்கிறோம்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றாங்க, நாங்களும் பிஜேபியும் அலையன்ஸ்ல இருந்திருந்தா 13 இடங்கள்ல ஜெயிச்சிருப்போம். அப்புறம் ஏன் கூட்டணியை முறிச்சிங்க? அப்புறம் ஏன் பேசுறீங்க? உங்களோட நீங்க ஒரு சுமை, உங்களோட நாங்க இருந்தோம் அப்படின்னோம்னா சிறுபான்மையினருடைய ஓட்டுக்கெல்லாம் போயிடுது, அதனாலதான் நாங்க வந்துட்டு உங்களை விட்டுட்டு பிரியிறோம் அப்படின்லாம் ஏன் சொன்னீங்க? இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தா முதல்ல அஇஅதிமுக இப்பொழுது பெற்றிருக்கக்கூடிய அளவை விட இன்னும் மோசமான தோல்வியை கூட பெற்றிருக்கோம். ஏன்னா இது மோடிக்கு எதிராகத்தான் திமுக கூட்டணி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது, 40க்கு 40. அது காரணம் பிஜேபி மோடி எதிர்ப்பு. ஆனா அவங்க இவிஎம் வச்சு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இன்னைக்கு கூட மோடி பேசியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். இவிஎம்ஐ பற்றி பேசியவர்களெல்லாம் இதற்கு மேல் வாயை திறக்க மாட்டார்கள், இன்னும் 5 வருடத்திற்கு பேச மாட்டார்கள். ஏன் பேசக்கூடாது? ஏன் பேச மாட்டோம்? இப்பவும் சொல்றேன், நீங்க உங்களுடைய கூட்டணி ஜெயிச்ச 292 தொகுதிகள்ல இல்ல நீங்க ஜெயிச்ச 240 தொகுதிகள்ல மட்டும் விவிபேடை எண்ணி ஒரு 40 தொகுதியில மட்டும் முடிவு சொல்லுவோமே. 40 தொகுதிகள்ல விவிபேட் இன்னொரு எப்படின்னு ஒரு மாசத்துக்கு இருக்க போகுது. ஏன்னா 45 நாள் வரைக்கும் அப்படியே தான் இருக்க போகுது. அதுக்குள்ள மோடி அவர்களே சவால் விடுறேன், தேர்தல் ஆணையத்துக்கு சேர்த்து சவால் விடுறேன், வெறும் 40 தொகுதிகளில் மட்டும் விவிபேடையும் இவிஎம்மையும் எண்ணி, இவிஎம் எண்ணியாச்சு, எண்ணி தானே மார்க் அந்த ஃபார்ம் இருக்குது. விவிபேடை மட்டும் போட்டு எண்ணுங்க, ஒரு 10 நாள் எடுத்துக்கோங்க மெதுவா. ஆனா எதிர்கட்சிகளுடைய முகவரெல்லாம் இருக்கணும். எண்ணி ஒப்பிட்டு முடிவு அறிவிங்க, உங்களுக்கு தைரியம் இருக்குதுன்னா. இந்த 40 தொகுதி இருக்காது உங்க கையில. நான் மறுபடியும் சொல்றேன், உச்சநீதிமன்றம் கொடுத்த பாதுகாப்பு, அந்த தேர்தல் ஆணையம் செய்த மோசடி, 1,07,00,000 ஓட்டு கூடுதலா சொன்னது, இதெல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த வெற்றியே கொடுத்துருக்குது. இதுல ஒண்ணும் நமக்கு எந்த விதமான மயக்கமும் இல்லை. அப்படியே உள்ளபடியே உங்களுக்கும் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னம்னா ஏன் நீங்க கர்நாடகால நீங்க போச்சு உங்களுக்கு அந்த அளவுக்கு, ராஜஸ்தான்ல போச்சு, ஏன் உத்தரப்பிரதேசத்துல போச்சு? ஏன் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல? இன்னும் சொல்ல போனா இந்த மாநிலங்கள் எல்லாம் இன்னும் சுத்தமா மக்கள் ஓட்டு போடல. இதெல்லாம் கூட இவிஎம்ல ஜெயிச்சதுதான். நான் மறுபடியும் சொல்றேன். சரி, ஒண்ணு வேணாம், கர்நாடகாவில் மட்டும் இருக்கக்கூடிய அந்த 18 தொகுதிகளில் 17 19 தொகுதிகளில் மட்டும் எண்ணுவோம். என்ன ஆவறீங்கன்னு நீங்க பாருங்க. எனவே மோடி அவர்களே, நீங்க ஏமாத்தாதீங்க. நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலிங்க. இந்த தடவை உங்களை நீதிமன்றம் காப்பாத்திருச்சு, தப்பிச்சிட்டீங்க. ஆனா இவிஎம் பொறுத்த வரைக்கும் அது ஒழிக்கப்பட வேண்டியது என்பதில் இந்த நாட்டு மக்களுக்கு இருவேறுபட்ட கருத்து இருக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயம் அதை நம்ம வீழ்த்துவோம். அதனால அதுல உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேணாம். உங்களுடைய முகம் கருத்து போனதுக்கு காரணம் இதையெல்லாம் தாண்டி கூட இந்த மக்கள் வாக்களிச்சுட்டாங்களே அப்படின்றது தான் உங்களுக்கு. எனவே என்னங்கன்னா எல்லாமே தெரியும். பல இடங்கள்ல மிக குறைந்த மார்ஜின்ல வந்துட்டு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க உங்க கட்சி. அதெல்லாம் கூட மாறும். ஏன் நீங்க போட்டியிட்டு ஜெயிச்சிங்களா 1.5 லட்சம் ஓட்டுல, அந்த காசி வாரணாசி தொகுதி அது கூட மாறும், மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன, உங்களை நீதிமன்றம் காப்பாத்துது, தேர்தல் ஆணையம் காப்பாத்துருக்குது, அவ்வளவுதான். கார்பரேட்டுடைய டிசைன். ஓகே, சரி, நான் அதிமுக வரேன். அதிமுக 7 இடத்துல டெபாசிட் எடுத்து 10 இடத்துக்கு 3வது இடத்துக்கு போச்சுன்னோம்னா அதுக்கு காரணம் மோடியை தமிழ்நாட்டிற்குள் வரவிடாமல் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வழியாக மக்கள் ஒரு சேர அஇஅதிமுக கூட்டணிக்கு வாக்களித்ததனால் தான். வேற எதுவுமே கிடையாது. அதனால உடனே அப்படியே இவர் சொல்றாரு அண்ணாமலை, நாங்கள் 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 பெருமளவிற்கு வளர்ந்திருக்கிறோம்னு. நீ வளர்ந்துட்ட 11% ஓட்டு உனக்கு சொல்ற, ஆனா உன் கூட கூட்டணி போட்டா வந்துட்டு 5.5% பாமக, அவன் ஏன் வளரல? கூட்டணி கட்சினா எல்லாரும் தானே வளரணும், ஏன் அவன் வளரல நீ மட்டும் வளர்ந்துருக்குற? அது எப்படின்னு சொல்லேன். அப்புறம் வளர்ந்துருக்கிற பல இடங்கள்ல 2வது இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அப்புறம் ஏன் 11 இடங்கள்ல வேற நீங்க டெபாசிட் இழந்திருக்கிறீங்க? ஒரு கட்சி வளருது அப்படின்னோம்னா எல்லா இடத்துலையும் தானே வளரணும். கோயம்புத்தூர்ல வளரும், நாமக்கல்ல வந்து டெபாசிட் போயிடுமா? அது எப்படி? அதையும் வளர்க்கணும்ல அண்ணாமலை. மக்களை ஏமாற்றாதீர்கள். மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு, நம்ம பேசுறதெல்லாம் உண்மையாயிடும் அப்படின்னா அது ஊடகத்துக்கு பொருந்தும். ஏன்னா அவங்க நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டு அவங்க அப்படியே போயிட்டு செய்தி சொல்லுவாங்க, அண்ணாமலை சொன்னார், அண்ணாமலை தான் சொன்னாரு 40 இடங்கள்ல பாருங்க இந்த தேர்தலுக்கு அப்புறம் என்னாரு, பார்த்தாச்சு, என்ன ஆச்சு? ஒரு இடத்துலயாவது வெற்றி கிட்ட நீங்க நெருங்கினீங்களா?
அதாவது விஜய பிரபாகரன் நெருங்கின மாதிரி, சௌமியா அன்புமணி நெருங்கின மாதிரி நீங்க நெருங்குனீங்களா? இல்ல இல்ல, அவ்வளவுதான் உங்களுடைய நிலைமை. இதே இது இன்னும் 2026 இன்னும் உங்களை வாஷ் அவுட் பண்ணுவாங்க, அது உண்மை. ஆனால் அஇஅதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டு மறுபடியும் பலமான சக்தியாக உருவாகவில்லை என்றால், உருவாகணுன்ற கட்டாயம் ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. ஏன்னா ஒரு கட்சி அழிஞ்சாதான் என்ன போச்சு, ஒன்றும் ஆயிட போறதில்லை. ஆனா அவங்களுடைய நலன் பாஜகவை போன்ற ஒரு பாசிச சக்தி வளராமல் இருப்பதற்கு அதிமுக வளர்றதா நல்லது. இல்லாட்டி அதிமுக மாற்றம் பாஜக வளர போறதில்லை, அது நாம் தமிழருக்கு தான் உதவ போகுது, அது வேற விஷயம். இல்லை அது விஜய்க்கு போயிடும், யாருக்கோ ஒருத்தருக்கு போக போகுது, கட்டாயம் பாஜகவுக்கு வராது, அது நிச்சயம். எனவே அதிமுக தங்கள் அளவில் சுய பரிசோதனை செய்து கொண்டு என்ன செய்யலாம், ஒன்றுபடுவதற்கான வழியை தேட வேண்டும். இல்லை என்றால் உங்களை தாண்டி தமிழ்நாடு அரசியல் போய்விடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.